அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். அமைச்சரவை விரிவாக்கத்தை தொடர்ந்து அஜித் பவாரை அடுத்து மிகப்பெரிய ஒரு கட்சியா மகாராஷ்டிராவில் முன்னிறுத்திக்கக்கூடிய ஷிண்டே அணி தற்பொழுது போர்க்கொடி தூக்கியுள்ளது அப்படின்றது பாஜகவிற்கு அடிமேல் அடிவிடுவது போன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாது இன்னொரு பக்கம் தேர்தல் தொடர்பான புகார் அளிக்க போறோம் அப்படின்ட்டுனும் ஒரு வாய்ஸ் இந்த பக்கம் இந்தியா கூட்டணி பக்கம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. முக்கியமானது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அஜித் பவார் ஒரே ஒரு எம்பி சீட்டை வச்சுக்கிட்டு எனக்கு ஏன் நீங்க மத்திய அமைச்சர்ல கேபினெட் பதவி கொடுக்கல அப்படின்ட்டு கேட்கிறார். இன்னொரு பக்கம் இப்ப ஷிண்டே அணி, சிவசேனாவுடைய ஷிண்டே அணி என்ன சொல்லுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரே ஒரு இணை அமைச்சர் பதவி தான் கொடுத்துருக்கீங்க, ஆனா குமாரசாமி போன்றோருக்கு நீங்க கேபினெட் அமைச்சர் பதவியை கொடுக்குறீங்க. குமாரசாமியை ஏன் அவங்க முன்னிறுத்துறாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, குமாரசாமி அவர்களுடைய சீட் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பி சீட்டு தான். குமாரசாமி மட்டுமல்லாது இன்னொரு கட்சிக்கு ரெண்டு எம்பி சீட் தான் இருக்கு. அவங்களுக்கு எல்லாம் நீங்க போயிட்டு கேபினெட் அமைச்சர் கொடுக்குறீங்க. ஆனா எங்களுடைய ஷிண்டே அணிக்கு ஏழு எம்பி சீட் இருக்கு. ஏழு எம்பி சீட் இருக்கிற இடத்த நீங்க ஒரே ஒரு இணை அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க. இதற்கான காரணம் என்ன? இப்ப அஜித் பவார் என்ன சொல்றாரு, எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் பதவி கொடுத்தால் தான் நாங்க பதவி ஏற்போம், இல்லைன்னா அது வரைக்கும் பதவி ஏற்க மாட்டோம், அது எவ்வளவு நாள் ஆகுதோ அவ்வளவு நாள் வரைக்கும் நாங்க காத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. இப்ப அதே போன்று இப்ப ஷிண்டே அணியும் தங்களுடைய போர்க்கொடியை தூக்க ஆரம்பித்துள்ளார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாப்படுகிறது. கூட்டணி கட்சிகள் இவ்வளோ நெருக்கடி கொடுக்கும் பொழுது திரும்ப திரும்ப பாஜகவை சேர்ந்தவர்கள் அதுவும் எந்தெந்த அமைச்சர் பதவியில நீடித்துக் கொண்டிருந்தார்களோ அதே அமைச்சர் பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஊட்டும் சம்பவமாக மக்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு ரயில் விபத்துலாம் நடந்துச்சு, பல பேர் வந்து உயிரிழந்தாங்க. இதற்கான காரணம் கரேஜ் என்ற கருவி. அதாவது ஏதாவது அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு முன்பாகவே அதற்கான செய்தியை காட்டக்கூடிய கருவி என்பது ஒழுங்கா வேலை செய்யவில்லை அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருந்தது. இப்ப இதற்காக அப்பவே ரயில்வே துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் அப்படின்ட்டு கண்டன குரல்கள்லாம் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஏன்னா அத்தனை மக்களுடைய உயிர் போச்சு, நீங்க சரியா அந்த ரயில்வே துறையை ஹேண்டில் பண்ணாதனாலதான், சிக்னல் சரியா இல்லை, அது சரியா இல்லை, அதற்கான கருவிகள் சரியா இல்லைன்னா இதற்கெல்லாம் யார் பொறுப்பு? ஏன்னா ஒரு சின்ன விபத்தா இருந்தா பரவாயில்ல, அத்தனை மக்களுடைய உயிர் போச்சு. ஆனால் திரும்ப அதே அமைச்சருக்கு தான் நீங்க ரயில்வே துறையை ஒப்படைச்சிருக்கீங்க. இப்ப இது எந்த விதத்துல நியாயமான ஒன்றா இருக்கும்? சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லை. இப்ப ஜெய்சங்கர் போன்றவர்களுக்கோ இல்லை நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கோ அவங்க வந்து எம்பியா இல்லாட்டும் கூட நீங்க என்ன பண்றீங்க, அதாவது நான் சொல்றது மக்களவை எம்பியா இல்லாத பொழுதும் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, அமைச்சர் பதவியில உட்கார வச்சு அழகு பாக்குறீங்க. ஆனா இந்த பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் தங்களுடைய ஆளுநர் பதவியை உதறிவிட்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தேர்தலில் போட்டிடுறாங்க, மக்களவை எம்பிக்காக நிக்கிறாங்க, தோல்வி அடைகிறாங்க. ஆனா அவர்களை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு கொண்டு இருக்குல்ல. இது மக்கள் பேசுறாங்கல்ல, ஏங்க இவ்வளவு தூரம் பண்ணி ஒருத்தவங்க இவ்வளவு வந்திருக்காங்கன்னு. ஆனா தமிழிசை சொல்லலாம், எனக்காக நீங்க யாரும் வருத்தப்பட தேவையில்ல, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்ட்டு. ஆனா நமக்கு தெரியல ஏன் இவங்களை புறக்கணிக்கிறாங்க, இவங்களை புறக்கணிக்கல அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டு இருக்கிறதுல. அப்ப ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வெளியுறவுத்துறையில மிகச்சிறப்பாக கையாண்டார், முப்பத்தைந்து வருட அதிகாரியாக பணியாற்றினார். அதன் காரணமா அவருக்கு வேர்ல்டு நாலேஜ் ஸ்கில் இருக்கு, அதனால் வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி அவருக்கு கொடுக்கிறார் மோடி அவர்கள். இன்னும் சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் அரசியல் அதிகாரம் இல்லாதவர் தான் ஜெய்சங்கர். மற்றவங்க போல இவங்களுக்கு இந்த இடத்த ஓட் பேங்க் இருக்கு, அந்த இடத்த ஓட் பேங்க் இருக்கு அப்படின்ட்டு எதுவுமே இல்லாதவர். அவர் ஆரம்பத்துல இருந்தே வந்து டெல்லியில படிச்சுட்டு இருந்தவர். அதன் பின்பு அதிகாரியாகி அந்த பின்புலத்துலதான் அவர் இப்ப அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். ஓகே. ஆனால் இப்ப நிர்மலா சீதாராமன் போன்றவர்களுக்கு அவங்களுக்கு நீங்க திரும்பி கொடுக்குறீங்க. ஆனா இந்த பக்கம் இன்னொன்னு என்ன விமர்சிக்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்முருகனுக்கு கொடுத்துருக்காங்களா அப்படின்ற ஒரு பேச்சு வந்து கொண்டிருக்கிறது. எல்முருகனுக்கு அப்ப கொடுத்துருக்காங்கல்ல. இப்ப இதனுடைய கணக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வேற யாருக்குன்னா தமிழ்நாட்டுல கொடுக்கணும்னா தமிழ்நாட்டுல பத்து பத்து பேருக்கு மேற்பட்டவர்கள் அமைச்சர் பதவிக்கு போட்டா போட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் நீங்க அண்ணாமலையா இருக்கட்டும், தமிழிசையா இருக்கட்டும், இல்ல மத்தவங்க யாரு எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்ப இப்பேற்பட்ட நிலையில நீங்க இன்னொரு ஆளுக்கு அமைச்சர் சீட்டு கொடுக்கணும்னா இன்னொரு ராஜ்யசபாவை நீங்க காலி பண்ணி ஆகணும். எல்முருகன் ஏற்கனவே இருக்காரு, இப்ப இன்னொரு இடத்த காலி பண்ணிட்டு வேற யாருன்னா போடணும் அப்படின்ற சிக்கல் பிஜேபிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் அவங்க இன்னொரு அமைச்சரை போட முடியல அப்படின்ற ஒரு தாட் வந்துட்டு இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில் இது என்னவா பேசப்படுகிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல ஜாதிய அடிப்படையிலான காரணங்கள் இருந்து கொண்டிருந்தது, ஒரு நூல் தான் வித்தியாசம், அதை தான் சொல்றாங்க, ஒரு நூல் தான் வித்தியாசம், அதனாலதான் இவங்க இந்த பக்கமும் அவங்க அந்த பக்கமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற போன்ற விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கிறது. இப்ப கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இதெல்லாம் தாண்டி நீங்க மிக முக்கியமான பல்வேறு விதமான அசம்பாவிதங்களை போன வருஷம் செஞ்சிருக்கீங்க. அப்ப அதற்கு பொறுப்பேற்று அப்படியே பதவி இருக்க வேண்டும், பதவி விலகி இருக்க வேண்டும், விலக முடியல, ஓகே. இதற்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு சரியான ஒரு வழியை நடத்திருக்கணும். புதிய அமைச்சர்களை போட்டிருக்கணும், ஆனா போட முடியல. நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை நீங்க நிதியமைச்சரா திரும்ப போடுறீங்க. ஆஹ் இங்கேயே என்ன சொல்றாங்க, சுப்பிரமணிய சாமி போன்றவர் சொல்வது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமனுக்கு நிதினா என்னன்னு தெரியாது, இன்னும் சொல்லணும்னா மோடி அவர்களுக்கு பிரதமராகக்கூடிய தகுதி இல்லை, இந்த அரசு சீக்கிரமா கலைந்து விடும் அப்படின்ட்டு சுப்பிரமணிய சாமி வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. இன்னொன்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த அமைச்சரவை எப்படி சொல்றாங்கன்னா two plus one plus one அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அமைச்சரவை என்பது இரண்டு ஆண்டுகளுக்கு ஆனதாக தான் திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் பின்பு ஒரு புதிய அமைச்சரவை வந்து உருவாக்கப்படும். அதுல கூட்டணி கட்சியை சார்ந்த பல்வேறு நபர்கள் வந்து இணைக்கப்படுவார்கள், இல்ல புதுசா சேர்க்கப்படுவார்கள்.
அதுல கேபினெட் அமைச்சர்கள் பதவி கூட்டணி கட்சிகளுக்கு முதன்மைத்துவம் வாய்ந்ததா கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. அதன் பின்பு இறுதியில, அதாவது அதுக்குள்ள எதனா குளறுபடி நடக்கும்ல, அதனால இறுதியில ஒரு புதிய அமைச்சரவை அமைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இந்த மோடி அரசினுடைய ஃபார்முலாவாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அடுத்த நாங்க தான் வருவோம் அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு தற்பெருமையின் காரணமா பல்வேறு ஊழல்களை இந்த அரசு செய்துள்ளதா, இல்ல அதனால அதுல இருக்கிறதெல்லாம் மறைக்கணும் அப்படின்றதுக்காக அதே அமைச்சர்கள்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு திரும்ப புது அமைச்சர் உருவாகும் அப்படின்ட்டு மக்கள்கிட்ட இருந்து இந்த விமர்சனங்களை சமூக வலைதளங்களில் பார்க்க முடிகிறது அப்படின்றத நம்ம இந்த இடத்த குறிப்பிட்டே ஆகும். சரிங்களா? அப்ப இப்ப இதுல என்ன ஆயிருக்கு இந்த அமைச்சரவையில் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு எழுபத்தி ரெண்டு பேர் அமைச்சரா இருந்து நீங்க முதல் அமைச்சரவை கூட்டத்தெல்லாம் நடத்தி முடிச்சாலும் கூட கூட்டணி கட்சிகளுக்கு இடையேயான இந்த வேறுபாடு தன்மை என்பதோ இல்ல ஒற்றுமை என்பதோ இன்னும் சேரவில்லை, ஒற்றுமையா இருக்கவில்லை, ஒரு வேறுபட்ட தன்மை என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்னதான் உள்ள பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தாலும் வெளியே என்டிஏ அப்படின்ட்டு காமிச்சிக்கிறாங்களே ஒழிய, இப்ப அது அமைச்சரவை பொறுப்பேற்ற இரண்டாவது மூன்றாவது நாள்களே வெளிப்பட தொடங்கிவிட்டது. அதாவது உள்ளுக்குள்ள பேசினா பரவாயில்ல, கட்சிகளுக்கு இடையே வந்து யாருன்னா வச்சு நீங்க நிதிஷை வச்சோ இல்ல சந்திரபாபு நாயுடு வச்சோ இந்த மாதிரி கேபினெட் அமைச்சர் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, இல்ல மோடியோ இல்ல ஆர்எஸ்எஸ்ஏ கேட்டா பரவாயில்ல. நீங்க என்ன பண்றாரு ஷிண்டே அணி வெளிப்படையாக ஒரு பொது இடத்துல, அதுவும் முக்கியமா சொல்லலாம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா செய்தி ஊடகங்களுக்கே பேட்டி அளிக்கிறாங்க, எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வேண்டும் அப்படின்ட்டு. இப்ப இத்தகைய நிலை என்பது ஒரு கொந்தளிப்பை ஏற்பட செய்திருக்கிறது அப்படின்றத நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது அப்படின்றத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு புறம் நான் சொன்னது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எதற்காக கேஸ் போட போறாங்க அப்படின்னா, அதாவது ரிசல்ட் அப்ப கரெக்டா பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த பக்கம் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படின்றனும், இவர்கள் இருநூத்தி இருபத்தி மூணு அந்த ரேஞ்சில தான் வந்து இருந்து கொண்டிருந்தது. நீங்க பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணில இருந்து ஒரு இடைப்பட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்க ரிசல்ட் பாத்தீங்கன்னா அது ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. அதாவது நூறு தொகுதிகள் கிட்ட வெறும் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துலதான் பிஜேபி ஆனது முதல் நிலையில் இருந்து கொண்டிருந்தது. அப்ப வந்து ஏதோ அமித்ஷா அவர்கள் போன் கால் போட்டதாகவும் அது வந்து தேர்தல் அதிகாரிகளை மாற்ற செய்ததாகவும் போன்ற விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருந்தது. இப்ப திரும்பி வந்து அந்த நூத்தி முப்பது தொகுதிகளுக்கு ரீகவுண்டிங் வைங்க. இன்னும் சொன்னோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது விவிபேட் இயந்திரம் நீங்க நூறு சதவீதம் முழுமையாகலாம் எங்கேயும் என்ன தேவையில்ல, அந்த நூத்தி முப்பது தொகுதிக்கு மட்டும் என்னங்க. ஏன்னா ஒரு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நீங்க ஒரு ரெண்டு மணி நேரத்தை ஸ்டாப் பண்ணி வைக்கிறீங்க. அதாவது யாரும் இல்லை இறங்கவும் இல்லை, இந்த பக்கம் காங்கிரஸ் ஜெயிக்குது அப்படின்னு சொல்லல, இந்த பக்கம் பிஜேபி ஜெயிக்குது அப்படின்ட்டு சொல்ல. அப்ப இதற்கான இது என்னவா இருக்கு? இதனால் உச்சநீதிமன்றத்தை நாட உள்ளார்கள் இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு பேச்சும் எழுந்து கொண்டிருக்கிறது. அது வந்து எழுந்தா அதன் பின்பு என்ன நிலையில் உருவாகும் அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா விவிபேட் மூலயமாக எண்ணப்பட்டு அதுல அதன் மூலயமா ஒரு நூத்தி முப்பது தொகுதின்றதே ஒரு அறுபது ஐம்பது அறுபது கிடைச்சா இவங்களுக்கு போதும் இல்ல. இப்ப ஐம்பது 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 இவங்க பக்கம் சாஞ்சிருச்சுன்னா அது என்ன ஆகும்? நூத்தி முப்பதும் வர தேவையில்ல, பாதிக்கு பாதி வந்தாலே அது இந்தியா கூட்டணிக்கான வெற்றியா இருந்து கொண்டிருக்கிறதுல. இப்ப நாட்டுல, அதாவது உலகத்துல இது போன்ற ஒரு தேர்தல் ரீகவுண்டிங் வச்சு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அடைந்த தேர்தலை பார்க்க முடியாதுல்ல. இப்ப இதையும் பேச வேண்டிய தேவை உள்ளது அப்படின்றதும் புரிஞ்சுக்க முடியுது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. நன்றி, வணக்கம்.